அடுத்ததாக பாண்டிச்சேரி முதல்வர்.
பெரிய துன்பம் ஆறும் முன்னே அடுத்த காயம் உடலில் என்றால் மறந்து போ. உறவும் பிரிவும் இரண்டானால் உள்ள படுக்கையை இறைவன் விரித்தான், வரும் பனித்திரையால் அதை மறைத்தான். அவன் வாழ்க. இந்நாட்டை ஆள்கின்ற திருடர்கள் ஒழியாமல் தேசிய நெஞ்சங்கள் ஓயாது.
நிகழ்ச்சியிலே முன்னிலை வகித்திருக்கக்கூடிய கடலூர் வடக்கு காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவர் மரியாதைக்குரிய MR Radhakrishnan அவர்களை, மேற்கு மாவட்டத்தில் சிவாஜியினுடைய சிலையை திறந்து வைப்பதற்காக வந்திருக்கின்றார். ராமாவரம் என்று சொன்னால் நாடு முழுக்க அறியும். பல தலைவர்கள் தன்னை வள்ளல் என்று முன்னிறுத்தி தெரு தெருவாய் கூட்டுவது பொதுநலை தொண்டு, அதை ஊரார் முன் பிடிப்பது பணம் பிடி.
அந்த பக்கம் இருக்கா? அடுத்து முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்.
அழகிரி அவர்களே, மாவட்ட தலைவர்களே, திரு CD Meyyappan அவர்களே மற்றும்
மரியாதைக்குரிய தமிழக காங்கிரஸ் கட்சியினுடைய கலைப்பிரிவினுடைய தலைவர், தமிழக காங்கிரஸ் கட்சியினுடைய கலைப்பிரிவினுடைய தலைவர் நடிகர் திலகம் சிவாஜி அவர்களுடைய சமூக நல பேரவையினுடைய தலைவர், ஆங்கிலத்தில் உரையாற்றிவிட்டு அமர்ந்திருக்கின்ற அகில இந்திய காங்கிரஸ் கட்சியுடைய செயலாளர், தமிழக